நான் திரிந்தேன் பாவப்பழியதை
பரிசுத்தாவி நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறோம். ஹல்லேலூயா. எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. பிள்ளைகளாய் கர்த்தர் மாற்றுகிறார். ஆமா, எல்லாரும் கரங்களை இவர்களுக்கு நேராக உயர்த்தி, ஆமா, ஹல்லேலூயா. எல்லாரும் ஒரு விசை, ஒரு விசை பிள்ளைகளை ஒப்பு கொடுங்க. கர்த்தர், ஆமா, எல்லா தடைகளையும், கடந்த நாட்களை பாரம்பரியமாய் வந்த கட்டுகள், பாரம்பரியமாய் அந்த சாபத்தின் காரியங்கள், பிள்ளைகளை ஆண்டவரே கண் திறக்க முடியாதபடி செய்திருக்கிற, உம்மை அறியாதபடி இதுவரையும் குருடாக்கி வைத்திருக்கிற சாத்தானின் சகல தந்திரங்களை எல்லாம், ஆமென், ஒரு விசை எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். ஆமென். கர்த்தர் இவர்களுக்கு இந்த நாளில, ஹல்லேலூயா, எல்லா பாவங்களிலிருந்து ஒரு விடுதலை ஆண்டவரே நீர் இலவசமாய் கொடுத்தது. இதோ ஆண்டவரே, புதிய வாழ்க்கையை கொடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே, ஆண்டவரே, ஜெனிஷா சிஸ்டருக்காக ஒரு விசை ஜெபம் பண்ணுங்க. சிஸ்டர், உங்களுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஹல்லேலூயா. எல்லாரும் ஒரு விசை ஜெபம்.
குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டான். சின்னம் சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார்.
எல்லாரும் கரங்களை உயர்த்தி நல்லா ஆண்டவர் சோத்திரம் பண்ணுவோம். சோத்திரம், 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 சோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
ஆண்டவரே, இந்த இடத்துக்காய் சோத்திரம். ஆண்டவரே, இந்த தொட்டிக்காய் ஒரு விசை ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அநேகர் அப்பா அந்த இடத்துக்காய் சோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம்.
ஆமென், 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 ஹல்லேலூயா.
அப்பா நன்றி, நன்றி ஆண்டவர். ரத்தத்தாலே ஜெயம் எடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே.
ஆமென், ஆமென்.
இந்த ஆராதனை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா.
தகப்பனே, இந்த தொட்டியை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். ஸ்தோத்திரம்.
பிதா, குமார, பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம்ப்பா ஆண்டவரே.
ஆமென்.
ஸ்தோத்திரம். எங்களோடு கூட இருப்பீராக. ஆவியானவர் கிருபை செய்வீராக ஆண்டவரே.
ஹல்லேலூயா. ஆமென்.
பரத்தில் வானம் எங்களுக்கு நேராய் திறக்கப்படும். ஒரு விசை சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தினாலே எங்களுக்கு நேராய் இந்த நாளிலே வானம் திறக்கப்படுவதாக அப்பா.
திறக்கப்படுவதாக, திறக்கப்படுவதாக, திறக்கப்படுவதாக.
ஆண்டவரே, பரலோகத்திலே ஆண்டவரே இந்த பிள்ளைகளை காண கர்த்தர் ஆண்டவரே கிருபை செய்வீராக.
ஆமென். ஹல்லேலூயா.
இந்த நாள் அவருடைய பேர்கள் எழுதப்படுகிறது.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே.
ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா.
ஸ்தோத்திரம். செய்த பெரிதான பாக்கியத்துக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. இந்த ஆராதனை ஆசீர்வாதமாய் எங்களுக்கு மாற்றி கொடுப்பீராக ஆண்டவரே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
பிடிச்சிடறேன். இந்த சைடில் பிடிச்சிட்டு.
Slow, slow.
ராஜன் பிரதர், பேர் ராஜன்.
கொஞ்சம்
முன்ன வந்து இங்க இருந்தா மதி இல்லை.
மதியம் கொஞ்சம் கூட.
ராஜன் பிரதர், ராஜன் பிரதருக்கு ஞானஸ்தானம் கொடுக்கறதுக்கு எல்லாருக்கும் விருப்பம் தானே? ஆமென். ஹல்லேலூயா. யாருடைய கட்டாயத்தினாலோ எப்படி மனமும் வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறீர்களா? நல்லா சொல்லுங்க சத்தமா, நாங்கள் அவங்களாம் கேட்கணும்.
ஆமா, யாரு கட்டாயத்தினால இல்லை, என் மன
இனி முன்ன போன மாதிரி எங்கேயும் போயிடக்கூடாது.
இல்லை.
ஆமென்.
ஆமென்.
இனி கர்த்தர் மாத்திரமே தெய்வம், வேற தெய்வம் இல்லை என்று ஒத்துக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
இல்லை.
ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் ஆண்டவரே சீஷராக்கி, சகல ஜாதிகளையும் சீஷராக்கி, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் கொடுங்கள் என்று நமக்கு அவர் கட்டளையிட்டு அந்த கட்டளையின்படி ஊழியத்தை கர்த்தர் நிறைவேற்ற எனக்கு இட்டிருக்கிற கட்டளையின்படி ஆண்டவரே இதை நாங்கள் செய்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா. ஆமென். ஆமென். அப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென் அப்பா.
ஹல்லேலூயா.
ஆமென் அப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. நன்றி அப்பா. அந்த மகன் ஆண்டவரே இந்த நாள் உமக்காக ஆண்டவரே இதோ மரித்து ஆண்டவரே பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கத்தக்கதாய்
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஹல்லேலூயா.
ஆண்டவரே இது அநேகருக்கு சாட்சியாய் செய்யப்படுகிறது ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா. மகனுக்கு வெளிப்புறத்தில் மாத்திரமல்ல, இருதயத்திலும் அப்படிப்பட்ட மாற்றங்களை கர்த்தர் கொடுப்பீராக.
ஆமென்.
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
இருதயத்திலே அந்த புது பிறப்பின் அனுபவத்தை உணர்ந்து கொள்ள ஆவியானவர் கிருபை செய்வீராக.
ஆமென்.
மகனை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
ஸ்தோத்திரம்.
நன்றி இயேசுவே.
ஆமென்.
இயேசுவே, ஸ்தோத்திரம்.
வழி தப்பி நான்
ஹல்லேலூயா. பிதா குமாரன் பரிசுத்த
நான் தீரிந்தேன்,
ஆமென்.
பாவ
பாவப்பழியதை சுமந்தலைந்தேன்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென்.
வழி தப்பி நான் தீரிந்தேன், பாவப்பழியதை சுமந்தலைந்தேன்.
ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தினாலே. சந்துபாரி.
அவர் அன்பு கூறலே அழைத்தது என்னையே, அவர் அன்பு கூறலே அழைத்தது என்னையே.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் இயேசுவே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அந்த இன்ப நாளில் எந்தன் பாவம் நீங்கிட்டே, அந்த இன்ப நாளில் எந்தன் பாவம் நீங்கிட்டே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே. மகனே உம்முடைய கரத்தில் ஒப்புக்கொடு. எல்லாரும் ஒரு விசேஷ ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. தேவனுக்காய் ஆண்டவரே மீண்டுமாய் பிறந்திருக்கிற மகனுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
ஆமென், ஆமென், ஆமென் அப்பா.
ரபா ஷகலா தீரபா லபா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
பரலோகத்திலிருந்து ஆண்டவரே இனி ஆண்டவரே ஒத்தாசைகளை அனுப்புங்கப்பா.
ஆமென். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா.
வானத்தின் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசைகளை அனுப்புவீராக ஆண்டவரே.
ஆமென், ஆமென் அப்பா. இயேசுவே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
ஹல்லேலூயா.
ஆண்டவரே, குழியில கடந்த யோசேப்பை ஆண்டவரே உயர்த்தினதை போல ஆண்டவரே மகனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே எல்லாவற்றையும் ஓடி, எல்லாவற்றையும் விட்டு ஓடி, உலகத்தின் காரியங்களை விட்டு ஓடி ஆண்டவரே கர்த்தர் நியமித்திருக்கிற இடத்துல கொண்டு போய் சேர்ப்பீராக ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென்.
மகனை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இயேசுவே உம்முடைய கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிற ராஜா, நீருக்கு சாட்சியாய் கர்த்தர் மாற்றுவீராக.
ஹல்லேலூயா. ஆமென்.
உம்முடைய பிள்ளையாய் இந்த நாளே வந்திருக்கிற இந்த மகனுக்கு சோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, என்ன நன்றி ஆண்டவரே.
ஆமென்.
உம்முடைய கரத்திலே நாங்கள் தாழ்த்துகிறோம்ப்பா.
இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எல்லாவற்றுக்கும் விலக்கி காப்பீராக.
ஆமென்,
இயேசு கிறிஸ்துவின் வெளியேற பெற்ற நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென்.
இப்போ பாட்டு பாடலாம்.
எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்துக் கொள்வார். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்துக் கொள்வார். என்னை நம்பியவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்துக் கொள்வேன். என்னை நம்பியவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்துக் கொள்வேன்.
நல்ல ஆண்டவரே, ஜெகனுக்காய் உம்மை சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். ஆமென்,
ஜெகன் ஜெரால்டை கர்த்தர் இந்த நாளிலே ஆண்டவரே பேர் சொல்லி அழைத்த ஆண்டவரே, உலகம் தோன்றும் முன்னே அறிந்திருக்கிறேன்.
ஆமென்.
இந்த கடைசி நாட்களிலே மகனுக்கு வெளிப்பட்ட கிருபைக்காய் சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஜெகன், நீங்க இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீர்களா? இனி வேற எந்த விசுவாசமும் நமக்கு இருக்கக்கூடாது, சரிங்களா? முன்பு போனது மாதிரி வந்தது மாதிரி எல்லா பழக்க வழக்கங்கள் எல்லாம் மாற்றி ஆமென் கர்த்தருக்காய் இனி ஜீவிக்கிறீர்களா? ஜீவிப்பீர்களா? நீங்க தான் தீர்மானிக்கணும். ஆமென். ஜீவிப்பீங்களா? இப்பயும் ஒண்ணும் கிடையாது என்ன? ஆமா, கர்த்தர் நீங்க மன பூர்ணமாய் அதை விசுவாசிக்கணும். சபையாரே, இவருக்கு ஞானஸ்தானம் கொடுக்கறதுக்கு ஏதாவது உங்களுக்கு விருப்பமா? விருப்பம்னு சொல்றவங்க
ஆமென்.
ஆமென்.
கூட இருக்கிற நாட்கள் எல்லாம் உங்களை நடத்தணும் நம்ம, சரிங்களா?
ஸ்தோத்திரம்.
அட்வைஸ் பண்ணணும், ஆமென். விசாரிக்கணும் இல்லையா? சும்மா ஆமேன்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. ஓகே, அல்லேலூயா. கர்த்தர் நடத்துவாராக. ஆமென். ஒரு விஷயம் எல்லாரும் கரங்களை உயர்த்தி
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஸ்தோத்திரம்.
ஒரே மகனை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா.
ஹல்லேலூயா.
மகன் எடுத்துக்கிற தீர்மானத்திலே நிலைத்திருக்க கர்த்தர் உதவி செய்வீராக.
ஆமென். ஆமென். ஆமென்.
என்ன வந்தாலும் எந்த சூழ்நிலையிலும்
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்,
ஆமென்.
ஆண்டவரே, எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே வைராக்கியம்
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
ஆமென், ஆமென், ஆமென்.
பாராட்டுகிற பிள்ளையாக கிருபை செய்யுங்க.
ஆமென்.
மகனை நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே.
ஹல்லேலூயா. ஆமென்.
அப்பா ஆண்டவரே, உலகம் எல்லா ஆண்டவரே, உலகமெங்கும் போய் ஆண்டவரே அப்பா சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே ஆண்டவரே ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று கட்டளையிட்டபடி ஆண்டவரே இந்த ஊழியத்தை உன் மகனுக்காக நாங்கள் நிறைவேற்றுகிறோம்.
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆமென்.
ஆவியானவர் கூட இருப்பீராக.
ஸ்தோத்திரம்.
நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே.
ஆமென். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. ஜெகனை பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறோம்.
ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
ஹalleluya, ஹalleluya. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரலோகத்திலே மகனுடைய பெயர் எழுதப்பட்டிருக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். மகனை ஆண்டவரே உம்முடைய பிள்ளையாய் மாற்றுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். புது வாழ்வை புது கிருபைகளை கர்த்தர் கொடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. தெக்குவாயும் ஆண்டவரே இருந்த மோசேயை கொண்டு ஆண்டவரே அநேக ஜனங்களை விடுதலை செய்ததை போல மகனோடு ஆண்டவரே அநேக பிள்ளைகள் அநேக குடும்பங்களை விடுதலையாக்கும்படியாய் அநேகரை ஆண்டவரே சிலுவைக்கு கீழே கொண்டு வருகிறபடியாய் கர்த்தரே நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. மகனை புது சிருஷ்டியாய் மாற்றினதுக்காய் ஸ்தோத்திரம். மகன் மேல உம்முடைய கிருபை இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா மகனை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம் இரத்த கோட்டைக்குள்ளாய் கர்த்தரை மூடிக்கொள்வீராக ஆண்டவரே. தடைகள் எல்லாம் கர்த்தர் மாற்றி கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்தார், கர்த்தர் என்னை அதிசயமாய் நடத்தினார், அவர் ஒருவரே ஜீவனுள்ள தேவன் என்று சொல்லும்படியாய் கர்த்தர் மகனை நடத்துகிற கிருபைக்காய் ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே. நன்றி இயேசுவே, நன்றி அப்பா. இயேசுவின் மூலம் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
யாருடைய ஃபோன் அடிக்குது?
அவர் வரும் நாளிலே என்னை கரம் அசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்துக் கொள்வார். அவர் வரும் நாளிலே என்னை கரம் அசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்துக் கொள்வார். அவர் சமூகமதில் அங்கே அவருடனே ஆடி பாடி மகிழ்ந்திடுவே. அவர் சமூகமதில் அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தின் சொந்தக்காரனவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அன்பு மகளுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஹalleluya. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அநேக அடிமைத்தனங்களில் இருந்து கர்த்தர் கொடுக்கிற விடுதலைக்காய் ஸ்தோத்திரம். பழைய மனுஷன் ஏதோ மரித்து ஆண்டவரே கர்த்தருக்காய் புதிதாய் வரப்போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுக்கிற இந்த ஆசீர்வாதத்துக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நன்றி செலுத்துங்க. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஹalleluya. ஆமென், ஆமென். அன்பு சகோதரி ஜெனிஷாக்காக ஆண்டவர் ஏற்றுக்கொண்டிருக்கீங்களா? இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்கீங்களா? இயேசு கிறிஸ்துவை? ஆமென். இனி அவருக்காக தான் நீங்க வாழணும். ஆமென். இயேசு கிறிஸ்து தான் தெய்வம், நீ வேற எந்த தெய்வமும் கிடையாது. ஆமென். விசுவாசத்துல பிழகாம நிக்கணும். ஆமென், ஆமென். யாருடைய கட்டாயமும் எந்த தேவைக்காகவும் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. கர்த்தரை மாத்திரம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசப்பான்னு அவரு தான் கர்த்தர், மற்றதெல்லாம் அவர் கொடுப்பார். ஆமென். எந்த தடங்களும் கிடையாது இல்ல. சபையாரே, உங்களை நான் கேட்கிறேன், மகளுக்கு ஞானஸ்தானம் கொடுக்க உங்களுக்கு ஏதாவது தடைகள் இருக்கிறதா?
எல்லாருடைய ஒப்புதலோடும் மகளுக்கு நான் ஞானஸ்தானத்தை கொடுக்கிறேன். ஆமென். ஆண்டவரே, எனக்கு சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் ஆண்டவரே எல்லா ஜாதியிருக்கும் ஆண்டவரே பிதா குமாரன் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் கொடுங்கள் என்று இந்த சுவிசேஷ புஸ்தகத்திலே இயேசு கிறிஸ்து கடைசியிலே எங்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகளை நிறைவேற்ற கர்த்தர் கொடுத்த கிருபைக்காய் நாங்கள் சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலும் ஆண்டவரே மகளை பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நாங்கள் ஞானஸ்தானம் கொடுக்கிறோம்ப்பா. ஹல்லேலூயா. பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே மகளுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறோம்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. கர்த்தர் செய்கிற எல்லா கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. கிருபையாய் மகளுக்கு தேவையான கிருபைகளை பரத்திலிருந்து, ஒத்தாசைகளை பரத்திலிருந்து, ஹல்லேலூயா, ஒரு மகளாய் மகளாய் கர்த்தர் மாற்றினதற்காய் எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
ஹல்லேலூயா. ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. புற ஜாதியாய் இருந்த எங்களை, கடையாந்தரங்களில் கிடந்த எங்களை ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றின கிருபைக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அந்தகார இருளில் இருந்த ஜனங்களை ஆச்சரியமான ஒளி இடத்துக்கு கொண்டு வந்த ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. லாபாமா சக்காபா ரிச்சாரா லாபா மகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. அநேக நாட்களாய் பாழாய் கிடக்கிற இடங்களிலே இதோ கர்த்தர் ஆண்டவரே அவர்களை மீண்டுமாய் கட்ட போகிறதுக்காய், மீண்டுமாய் ஆண்டவரே அநேக வருஷம் வருஷம் காலங்களாய் பாழாய் கிடந்த ஸ்தலங்களின் மேல கர்த்தருடைய கிருபை இந்த நாளை ஊற்றப்படுகிறதுனால மகளுடைய வாழ்க்கையில கட்டப்படுகிற காரியங்களுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதை எங்கள் கண்கள் காண போவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லா அடிமைத்தனத்தில் இருந்து கர்த்தர் கொடுத்த விடுதலைக்காய் ஸ்தோத்திரம். உம்மை பறைசாற்றுகிற மகளாய், புது சிருஷ்டியாய், புதியவளாய் கர்த்தர் மகளை மாற்றுகிற கிருபைக்காய் கர்த்தாவே நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவின் பிள்ளையர் பெற்ற நாமத்தில கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார்.
கொஞ்சம் கூட ஓப்பன் பண்ணுங்க, கொஞ்சம் கூட ஓப்பன் பண்ணுங்க.
எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார்.
இயேசுவே.
என்னை நம்பியவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
என்னை நம்பியவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன்.
கரங்களை உயர்த்தி இந்த சபைக்காக ஆண்டவரே இந்த ஆராதனை நிறைவேற்ற கர்த்தர் கிருபை செய்ததுக்காக எல்லாரும் ஒரு விசேஷ ஸ்தோத்திரம் பண்ணுவோம், நன்றி செலுத்துவோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
நன்றி ஆண்டவரே, எங்களுக்கு கொடுத்த பெரிய பாக்கியத்திற்காய் நன்றி ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
இயேசப்பா, எங்களை ஆண்டவரே நீ நடத்தின கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆவியானவர் இந்த பிள்ளைகளோடு இருந்து ஆண்டவரே இந்த நாளிலே பேசின கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஒரு மனுஷனுடைய வார்த்தை இல்ல ஆண்டவரே, உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தையே ஒருவனை பிறப்பிக்கும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம்.
ஆவியானவர் இல்லாமல் ஒன்று நடக்காத ஆண்டவரே.
ஆமென்.
நீர் மகளோடு பிள்ளைகளோடு பேசின எல்லா கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிற எடுத்த தீர்மானத்திலே அவர்கள் வைராக்கியம் பாராட்ட உதவி செய்வீராக ஆண்டவரே. இந்த சபைக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். இப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
அநேகர் இன்னும் வந்து ஆண்டவரே இந்த இடத்துல ஆண்டவரே முங்கி உமக்கான ஆண்டவர் நீ எங்களுக்கு கட்டளையிட்டவளை நிறைவேற்றுகிற கிருபையை தருவீராக.
ஆமென். ஸ்தோத்திரம்.
இதில் வருகிறவர்கள் எல்லாம் வைராக்கியத்தோடு எழும்பி போக கர்த்தர் உதவி செய்யுங்க.
ஆமென்.
இதில் முங்குகிறவர்களெல்லாம் கர்த்தருக்கு சாட்சியாய் நிற்க உதவி செய்யுங்க.
ஹல்லேலூயா.
ஒருவரும் பரலோகத்தை காண்பார்களாக ஆண்டவரே. தாவே உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளுக்காக, கர்த்தர் பாராட்டின எல்லா கிருபைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
நன்றி. ஆமென்.
நன்றி அப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் நாங்கள் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.